அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப் ரெசிபி பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். அது வந்து ஃபஸ்ட்டு முடவாட்டுக்கால் சூப் வந்து செய்ய போகிறோம். அதை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் முடவாட்டுக்காலை வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். துருவி நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இது கூடயே நான் மிளகு, சீரகம் எல்லாமே வந்து பட்டை, கிராம்பு, உளுந்து எல்லாமே சேர்த்து நான் காய வச்சு வச்சுருக்கேன் வறுத்துட்டு. அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை, பாண்டான் லீஃபு, பட்டை, கிராம்பு இதையும் நான் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த சூப் செய்யறதுக்காக இதை வந்து மில்லில் கொடுத்து நான் அரைச்சிக்கிட்டு வர போகிறேன். முடவாட்டுக்காலில் வந்து நம்ம உடனே வாங்கி பச்சையாகவே எப்படி நம்ம வந்து சீவி செய்கிறதுன்னு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அதை வந்து நம்ம டெய்லி குடிக்கணும்னு சொல்லும் போது நம்மலாம் வந்து அதை விட்டுடுவோம். அதனால் நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பவுடராக நம்ம வந்து டெய்லி வந்து அதை வந்து மருந்துக்கு யூஸ் பண்ணும்போது டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் வந்து இந்த முடவாட்டுக்காலில் வந்து இன்ஸ்டண்ட்டாக நான் பவுடர் வந்து ரெடி பண்ண போகிறேன். பவுடர் ரெடி பண்ணிட்டு வந்த பிறகு நான் அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதுலேயே வந்து நான் எல்லாமே கலந்து வச்சுட்டேன். மஞ்சள் எல்லாமே நம்ம இதில் ஒன்றுமே ஆட் பண்ண தேவையில்லை. உப்பு உட்பட நான் வந்து இதில் சேர்த்து வச்சுருக்கேன். உப்பு வந்து நான் எப்பயுமே வறுத்து தான் யூஸ் பண்ணுவேன். அந்த வறுத்த உப்பை தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். நான் அரைச்சிட்டு வந்த பிறகு இது எப்படி இருக்குன்றதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். காட்டிட்டு எப்படி சூப் பண்ணுறதுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் முடவாட்டுக்கால் சூப் பவுடர் வந்து இன்ஸ்டன்ட் பவுடர் அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் எல்லாருக்கும் கொடுத்தது போக நான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சூப் பவுடர்லேருந்து நான் எந்த அளவுக்கு எடுக்கிறேன்னு பாருங்கள். ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நான் இந்த பேனில் போடுறேன். அவ்வளோதாங்க. அதுக்கு பிறகு இதில் ஒரு 3/4 லிட்டரை விட கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். 3/4 லிட்டர் அளவு கூட நம்ம ஊற்றலாம். இங்கே பாருங்கள், நான் கிட்டத்தட்ட ஒரு 700 ml கிட்ட நான் தண்ணி வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம இதை அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நான் இந்த பேனை எடுத்து நான் வச்சுருக்கேன் அடுப்பில். இப்போது அந்த தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். நான் இதில் வந்து இனிமேல் தான் உப்பு சேர்க்க போகிறேன். நான் ஏற்கனவே பவுடரோடய உப்பு சேர்த்து வச்சுருக்கேன். உப்பு நமக்கு தேவையில்லைன்னு தோணுச்சுன்னா அப்படியே குடிச்சிக்கலாம். நமக்கு உப்பு டேஸ்ட் வேணும் அப்படிங்கும்போது நான் சேர்த்த உப்பு வந்து இன்ஸ்டன்ட் பவுடரில் வந்து தண்ணி கலக்கும் போது எனக்கு பத்தலை. அதனால் நான் வந்து இதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறேன். இங்கே பாருங்கள், உப்பு சேர்க்குறேன். இப்போது இந்த சூப்பு கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த சூப் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூட்டு வலி, முழங்கால் வலி, உடம்பு வலி எல்லாத்துக்குமே வந்து நமக்கு மெடிசனாக வந்து நமக்கு யூஸ் ஆகும். நம்ம வந்து இது மட்டும் இல்லாமல் 4400 வியாதிக்கே இது மருந்துன்றாங்க. பிபி, சுகரு எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்குன்றாங்க. கேன்சரை தடுக்கக்கூடிய இதுவும் அதில் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை கோளாறு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு இது வந்து மருந்தாக இருக்குது. இந்த சூப் வந்து நம்ம வந்து டெய்லி செஞ்சு குடிக்கணுன்னும் போது நம்ம வந்து அந்தந்த டைமில் நம்ம தோல் சீவி எடுத்து எல்லாம் பண்ண முடியாது. அப்போ வந்து நம்ம வந்து விட்டுடுவோம். அந்த நிறைய பேர் அப்படி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நம்ம இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பண்ணும்போது நம்ம டெய்லி இந்த மாதிரி ஒரு 3/4 ஸ்பூனோ ஒரு நமக்கு தகுந்தாற்போல், இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு 2லேருந்து 3 பேர் குடிக்கலாம். இந்த முடவாட்டுக்கால் சூப் வந்து நமக்கு முதுகு வலி, கை கால் வலி மட்டும் இல்லாமல் நம்ம ஹேர் க்ரோத்துக்கு, ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. இந்த தோலை கூட வந்து ஆயுர்வேதா டாக்டர் சொல்கிறாங்க, அந்த தண்ணியை கொதிக்க வச்சு இந்த ட்ரை ஸ்கின்ல ஊற்றி கழுவுனா அந்த ட்ரை ஸ்கின் போயிடும்ன்ட்டு சொல்கிறாங்க. அதே போல் இந்த முடவாட்டுக்கால் சூப்பை வந்து நம்ம அடிக்கடி எடுத்துகிட்டு வரலாம். இல்லை கொஞ்ச நாளைக்கு டெய்லி எடுத்துகிட்டு அப்புறம் வாரத்துக்கு 2 முறை அந்த மாதிரி ரொம்ப பெயின் அதிகம் இருக்கிறவங்க வந்து டெய்லி எடுத்துகிட்டு வாரத்துக்கு அதுக்கு பிறகு வாரத்துக்கு ஒரு 2 நாள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்க, சூப் வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நம்ம வந்து வடிகட்ட போகிறதில்ல. இதில் நம்ம எதுவுமே சேர்க்க மாட்டோம். நம்ம வந்து உப்பு மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இதுலேயே எல்லாமே இருக்குது. மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே வந்து நமக்கு தேவையான ஸ்பைசஸ்லேருந்து இஞ்சி பூண்டு தான் இதுலேயே இருக்கிறதுனால இது வந்து நம்ம குடிக்கும் போது அப்படியே வந்து நல்ல ஒரு சூப், நல்லா ஒரு ஆட்டுக்கால் சூப் குடிக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் நமக்கு நல்லாவே கிடைக்கும்.
கண் பார்வை கோளாறு கூட நிற்கிறதா சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம கொதிக்க விட்டுட்டு நம்ம எடுத்து குடிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம இதை இதோட ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு இதில் வந்து எதுவும் வடிகட்டுறதோ எதுவும் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நமக்கு இதுலேயே எல்லாமே இருக்கிறதுனால இது வந்து நல்லா ஃபைன் பவுடராக இருக்கும். அதனால் நம்ம பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த பார்ட்டிகல்ஸ் கூட பவுடர் மாதிரி தான் லைட்டாக இருக்கும். அதனால் நம்ம அதை வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. நம்ம இதை ஊற்றி நம்ம குடிக்கலாம். இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிறதுனால தான் வந்து நமக்கு வந்து எல்லா நோயும் தீர்க்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது. முடவாட்டுக்காலை வாங்கி நீங்கள் பச்சையாக இருக்கும்போது சீவியோ இல்லை பவுடர் பண்ணியோ நீங்கள் வந்து சாப்பிடலாம். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய வலியெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு வந்து நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இதை இப்போ நான் சர்வ் பண்ணுறேன். நல்லா ஹாட்டாக இருக்கும்போதே நான் சர்வ் பண்ணியிருக்கேன். இதை கொஞ்சம் ஆறின பிறகு நான் குடிக்க போகிறேன். குடிச்சிட்டு அதனோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா சூப் ரெடி ஆயிடுச்சு. நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நான் வந்து கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதே போல் நீங்களும் சூப் முடவாட்டுக்கால் வாங்கினீங்கன்னா அதை சீவிட்டு தோல் சீவிட்டு காய வச்சு அதில் மிளகு, ஜீரகம், தனியா எல்லாம் வந்து பட்டை கிராம்பு எல்லாமே சேர்த்து உளுந்தெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சி குடிச்சு பாருங்கள். அரைச்சி செஞ்சு குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு அந்த டேஸ்ட் எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.